உங்களுக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துட்றாங்க, சார் நீங்க இதை எடுத்து பண்ணணும் சார், நீங்க தான் இதை அப்படின்னு சொல்லிட்டு.
வேணான்ட்டுருவேன்.
ஏன்?
இப்போ எனக்கு அந்த தகுதி இல்லை சார். எனக்கு I am not fit for that now. Time எடுக்கும் சார். நான் பார்க்குறேன் சார் உங்களை, புஸ்ஸி ஆனந்த் சார் இருக்கார், கேஎஸ் இருக்கார், நாஞ்சில் சம்பத் சார் இருக்கார், ஆதவ் அர்ஜுனா, நீங்களாம் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு பின்னாடி நாங்கள் நிற்கிறோம். அண்ட் மோர் ஓவர் நான் கற்றுக்கிறேன், I learn. எது ஏன்னா இப்போ வந்து என் கூட சேர்றாங்க அப்படின்றதுக்காக போஸ்டிங்லாம் கேட்க முடியாது, அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. அது நியாயம், தப்பு. அது எந்த நான் உள்ளே போகிறது விதவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்.
அட்லீஸ்ட் ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு பொறுப்பு அப்படி.
நான் கேட்ட அப்படி கொடுக்குதா இருந்தால் நான் கேட்பேன், இந்த பிளட் டொனேஷன் கொடுங்க. அப்போ இல்லைன்னா பிரபு அப்படின்னு சொல்லி doctor Prabhu, I think so wonderful job, தாவேக்கால இருக்காரு. பார்க்கும் போதே அவர் அவ்வளோ அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கு அவர் ஃபேஸ், நல்ல மனிதர். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நான் அவருக்கு பின்னாடி கூட வந்து medically I can go medical camp போகலாம், இந்த மாதிரி கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு. அரசியல் எப்போ நம்ம முழுமையாக கற்றுக்கிறோமோ அப்போ டைம் தான் நானே சார்கிட்ட சொல்லுவேன், சார் நான் ரெடி சார், நீங்கள் என்னை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். You can try, ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பாருங்கள், நல்லா இருந்தால் வச்சுக்கிறேன், இல்லை நான் பேக் டு ஃபார்ம், நான் மறுபடியும் அந்த பணியிலேயே இறங்கிறேன். அதெல்லாம் டைம் 2030 இல்லை 2029 இல்லை 29 எம்பி எலெக்ஷனு அதெல்லாம் தாண்டி இல்லை 2000 பார்க்கலாம், நம்மள சொல்ல முடியாது.
ஒரு மோர் தென் ஒரு 5 இயர்ஸ் பீரியட் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க.
கற்றுக்கணுமா? எனக்கு தெரிஞ்ச அரசியல் தெரியாமல் யாருமே அரசியல் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டேங்குது, அது ரொம்ப தப்பாயிடும். ஏன்னா அது மக்கள் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, நிறைய விஷயங்கள் அது அடங்கியிருக்கு. தெரிஞ்சாலே ஒழிய நம்ம பின்னாடி வந்து தொண்டனாவே போகலாம், தப்பே கிடையாது.
ஓகே, ரொம்ப தெளிவா இருக்கீங்க சார். ஆக்சுவலா இது வந்து ரொம்ப ஒரு கங்க்ராச்சுலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு பாக்குற நிறைய பேருக்கு.
கண்டிப்பாக.